ஃபஸ்ட்டு டே இமாச்சல் பிரதேஷ் மணாலியை வந்து சுற்றி பார்க்கறதுக்காக வந்து போகிறோம். நாங்கள் தங்கியிருக்க ரெசார்ட் வந்து இதுதாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு நாலு ரெசார்ட் கிட்ட நாங்கள் மாறி இருந்தோம். ஃபஸ்ட்டு நாள் வந்து இந்த ரெசார்ட்டில் இருந்தோம். இன்னொரு நாள் வந்து எந்தெந்த ரெசார்ட் நம்ம போகிறோம், எங்கெங்கே போகிறோம்னு சொல்லிட்டு எல்லா வீடியோவுமே வந்து நான் எடுத்திருக்கேன். பார்ட் பார்ட்டாக வந்து நான் போடுறேன். இப்போ பொதுவாகவே எல்லா டூர் பேக்கேஜுமே எப்படின்னா, நம்ம எந்தெந்த ஊர் போகிறோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்மகிட்ட கேட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து கைட் பண்ணுறதுக்கு அந்தந்த ஊரில் ஒரு ஒரு ஆளுமே இருப்பாங்க. இப்போ பாண்டியில் தான் நாங்கள் வந்து புக்கிங் எல்லாமே பண்ணியிருந்தோம். ஆனால் இங்கே வரைக்குமே அவங்களோட கைடு வந்து இருக்காங்க. இந்த ஊரில் இருக்காங்க, அதே மாதிரி வந்து டெல்லியில் இருக்காங்க. எல்லா ஊர்லேயுமே வந்து கைட் பண்ணுறதுக்கு ஆள் வந்து தனித்தனியாக இருப்பாங்க. ஆனால் தமிழ் தெரியாதுங்க, ஹிந்தி தான் வந்து தெரியும். என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஹிந்தி தெரிஞ்சிச்சு. இன்னொரு ஆள் வேணும்னு சொன்னாலுமே வந்து கைட் பண்ணுறதுக்கு ஆள் ரெடி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அது எனக்கு தெரியல சரியா. ஃபஸ்ட்டு டே இந்த கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் வந்து உள்ளெல்லாம் போகவே இல்லை. வெளியில் மட்டும் கடைலாம் வந்து இருந்துச்சா, அங்கே தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ஷூட்டிங் வேறு எடுத்துகிட்டு இருந்தாங்க போல். ஹிந்தி சீரியலா இல்லை வந்து மூவியான்னு எனக்கு தெரியல. சும்மா பார்த்துட்டு இருந்தேன். அந்த அண்ணன் வந்து, அதாவது அந்த ஹீரோ வந்து அழுவுற சீன்லாம் வந்து பார்த்தேன். அவங்க எப்படி அந்த அழுவுறாங்க, கையில் வந்து ஒரு லிக்விட் மாதிரி வச்சுருந்தாங்க. அதை வந்து போட்ட உடனே அவங்களுக்கு தண்ணி நிறைய கண்ணில் ஊற்றிட்டே இருந்துச்சு. அதை பார்த்தேன். அப்படி தான் வந்து பண்ணுவாங்க போல் சீரியல்லலாம் படத்துலலாம் சொல்லிட்டு நினச்சேன். இப்போ வந்து எல்லா பர்ச்சேஸுமே வந்து பண்ணோம். அதிகமாக ஏதோ நான் வாங்கலைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, எல்லாமே ரேட் ரொம்ப கம்மியாக தாங்க இருந்துச்சு. நம்ம என்ன ரேட்டுக்கு கேட்டாலுமே உடனே வந்து கொடுத்துறாங்க. மணாலி ஞாபகார்த்தமாக இந்த ஒரு கீ செயின் மாதிரி நான் வாங்கினேன். ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கினேன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு டே எங்களை கூட்டிகிட்டு வந்த இடம் இதுதாங்க. இது போயிட்டு மறுபடியும் நிறைய இடத்துக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு டேவே நிறைய இடத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். எல்லாமே பார்ட்டு பார்ட்டாக நான் போடுறேன்.